திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இறைவனை அடைய வேண்டும், ஈசனுடைய நினைவிலேயே இருக்க வேண்டும், இந்த பிறவி என்கின்ற இந்த பிணியிலிருந்து விடுபட வேண்டும். இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருக்குள்ளும் இருக்கும். ஆனால் அந்த எண்ணம் வெளிப்படுவது தான் இறைவனின் அருளால் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இறைவனோட அருள் இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த உலக வாழ்க்கையை உண்மை என நினைத்து இந்த ஊனுடம்பிற்கான அனைத்து தேவைகளையும் தேடி தேடி அலைந்து ஆசைகளாக கொண்டு அந்த ஆசைகளை நிறைவேற்றும் பொருட்டு செய்யாத தவறுகளையெல்லாம் செய்து மீண்டும் மீண்டும் இந்த பிறவிச் சுழலில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருப்போம். இந்த ஈசனோட பெருங்கருணை அப்படிங்கிறது கிடைத்து விட்டால் கண்டிப்பாக இந்த பிறவிச் சுழலிலிருந்து நாம் வெளியே வந்து விடலாம் அப்படிங்கிறத அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இறைவனை வழிபட வேண்டும், ஈசனை வந்துட்டு எப்படி மகிழ்விக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். அருகாமையில் ஆலயங்கள் இருக்கிறது, அங்கே போய் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நிறைய பண்ணுறேன், என்னோடய ஆடம்பரத்தை நான் அங்கே காமிக்கிறேன், என்னோட அந்த ஒரு கர்வத்தோடு நான் போய் எல்லா விஷயம் செய்கிறேன், நான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஆணவத்தோடு நம்ம செய்கிறோம். எதுவாக இருந்தாலும் சரி, பூஜைகளாக புனஸ்காரங்களாக இல்லை நீங்கள் செய்யும் வழிபாட்டில் கூட கர்வம் இருந்தாலும் அப்பன் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் அடியார் பெருங்கூட்டத்தில் நம்மை சேர்த்து கொள்வது இல்லை. மாறாக இறைவனை பார்த்தவுடன் கண்கள் கசிந்து உள்ள முருகி அப்பா அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த உணர்வு ஒருவரிடம் இருக்கிறது, அந்த தன்மை ஒருவரிடம் இருக்கிறது. பார்த்ததுமே கலங்குகின்றார். ஏன்? அந்த அன்பின் வெளிப்பாடாக கடைக்கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த ஓடுகின்ற அந்த வேகத்திலே உள்ளமானது பதறுகிறது. பெரிய வரத்தை அடைந்தது போல ஒரு உணர்வு. தன்னை மறைந்த நிலையில் அப்பா அப்படின்னு கூப்பிடுகின்ற அந்த ஒரு நிமிடம் இந்த உலகமே ஸ்தம்பித்து போகின்ற அளவிற்கு இறைவன் நம்மை ஆட்கொள்வார். அந்த ஒரு இயல்பானது நம்மிற்குள் வந்துவிடுகிறது. அப்படிங்கும்போது தன்னுடைய அடியார் பெருங்கூட்டத்தில் இறைவன் நம்மையும் இணைத்து கொள்கின்றார். யாருக்குமே இறங்கி வராத இறைவன் அடியார்களின் உண்மையான அன்பிற்கு மட்டுமே இறங்கி வருவார் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றே. கொஞ்சமாக அன்பு இருந்தால் போதும், கொஞ்சமாக அவர் மேலே, ஆனால் அது உண்மையான அன்பாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உண்மையான அன்பை ஈசனின் மீது நீங்கள் வைத்து விட்டால் பல மடங்கு கருணையை அவர் காட்டுவார் அப்படிங்கிறத நிறைய பேர் உணர்ந்திருக்கிறார்கள். நிறைய அடியார் பெருமக்கள் இந்த உலகம் தோன்றிய, இந்த பிரபஞ்சம் தோன்றியதிலிருந்து, இந்த உயிர்கள் வாழ ஆரம்பித்ததிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதன் சுயமாக சிந்திக்க ஆரம்பித்து இறைவனின் பற்றி தெரிந்து கொண்டு அந்த இறைவனின் கருணையை பற்றி உணர்ந்து கொண்ட பின்பு இறைவனின் மீது அன்பு வைக்க ஆரம்பித்த அந்த முதல் மனிதனிலிருந்து இன்று வரை உண்மையான அன்பை யார் இறைவன் மீது, ஈசனின் மீது வைக்கிறார்களோ அவர்களுக்கு பெரும் கருணையை இறைவன் வந்துட்டு காட்டுகிறார். அதன் வாயிலாக வீடு பேறு இன்பத்தை அளிக்கின்றார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உயிர்கள் அனைத்தும் அவர் பார்வையில் ஒன்றே. வெறுமன வேடிக்கை தான் பார்க்குறார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு தங்களோட வாழ்க்கையை வந்து கையில் கொடுத்து அனுப்பப்பட்டு விடுகிறார்கள். அதன் பின்பு அந்த பிறவி ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பிறவி எதற்காக அப்படின்னா இறைவன் புகழை பாடுவதற்காக, இறைவனை துதிப்பதற்காக, இறைவனை பூஜிப்பதற்காக, இறைவன் மீது அன்பு செலுத்துவதற்காக. இதையெல்லாம் செய்யும் பொழுது உண்மையான அன்பானது உங்கள் உள்ளத்தில் பொங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு நல்குகிறார். அந்த அன்பு இல்லாத போது, அகங்காரம் தலைக்கேறி இருக்கிறதுங்கும் போது, இந்த மாயை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கும் போதெல்லாம் கண்டிப்பாக எந்த ஒரு சிந்தனையும் மனதில் எழாது. இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டிருக்கும், உயிர்கள் எல்லாம் எவ்வாறு தோன்றியிருக்கும், இந்த உயிர்களுக்கும் நமக்கும் உண்டான அந்த தொடர்பு என்ன அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி சிந்திக்க தோன்றாது. அடியார் பெருமக்களுக்கு அனைத்துமே சிவம். அடியார் பெருமக்களுக்கு அனைத்துமே சிவம். எந்த உயிரினத்தை பார்த்தாலும் சிவமாகவே பாவிப்பார்கள். எந்த உயிரினத்தை பார்த்தாலும் சிவமாகவே பாவிப்பார்கள். சிவா அப்படிங்கிற அந்த ஒரு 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 வார்த்தை அதை எங்கே கேட்டாலும் அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்பார்கள். ஏன்னா எல்லா இடத்துலையும் சிவன் இருக்கிறார் அல்லவா? அப்போ சிவான்னு கூப்பிட்டா, சிவாங்கிற பெயரை சொன்னா அப்போ நீங்கள் தான் இருக்கிறார் அப்படின்னு நின்றுவாங்க. அந்த அளவிற்கான அன்பை நீங்கள் காண முடியும். சோதனை காலகட்டம் அப்படின்னு நிறைய பேசப்படும். சோதனை சோதனை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன போய் சோதனை? வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது, அந்த சோதனை அப்படிங்கிறது இல்லாமையோ ஒருத்தர் வாழ்கிறார் அப்படிங்கும்போது அந்த மேடு பள்ளம் இல்லாத இடத்துல வண்டி ஓட்டுற மாதிரி கூடிய சீக்கிரம் தூக்கம் வந்துடும் வண்டியில் போகிறப்ப. இந்த மேடு பள்ளம் இல்லை, வளைவுகள் இல்லை அப்படின்னா கூடிய சீக்கிரம் தூக்கம் வந்துடும் வண்டி ஓட்டுறப்பயே. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வாழும் பொழுது இன்ப துன்பங்கள் மாறி மாறி வந்தால்தான் அந்த வாழ்க்கையானது சுவாரஸ்யமாக இருக்கும். இயல்பாக சொல்கிறது. அதில் இப்போ நம்ம பெருநிலையை அடைய வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கிறோம். பெருநிலைனா என்ன? இறைவனோட அந்த பாதத்தில் ஓரிடம், இறைவனுடைய பாதத்தில் ஓரிடம், அது வேண்டும் அப்படின்னு எண்ணுகிறோம். அப்படிங்கும் போது அப்போ அதற்கான முயற்சிகள், அதற்கான வழிகளை நாம் தாங்கி கொண்டு தான் ஆக வேண்டும். சாதாரணமாக கிடைத்து விடுமா அந்த இடம் அப்படின்னா உண்மையான அன்புடையவர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இடம் இறைவனின் பொற்பாதம்.
உண்மையான அர்ப்பணிப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இடம் இறைவனின் பொற்பாதம். அப்போ நம்ம முழு மனதுடன் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா, பொன் பொருளுக்கு, இந்த பூமிக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மாதிரி என்ன விஷயத்தை நீங்கள் கொடுத்தாலும் அதுக்கு மயங்க மாட்டார். ஏன்? இது எது உங்களால் உருவாக்கப்பட்டது? நீங்கள் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு, மன்னிக்கும், நாம் போய் கொடுக்குற அளவுக்கு நம்ம என்ன பெரிய ஆட்களா? நாம் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது எதை வைத்து செய்தோம்? இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கி செய்தோமா இறைவனுக்கு? கட்டாயமாக கிடையாதே. அப்புறம் அதை எப்படி அவர் ஏற்றுக்கொள்வார்? என்னுடையதை எடுத்து எனக்கே கொடுக்கிறாயா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும் அல்லவா? இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி எடுத்து சமைச்சு நமக்கே சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அது எப்படி தானத்தில் அடங்கும்? அதே போல தானே இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம செய்யலைன்னா கூட யாரோ ஒருத்தர் செய்வாங்க. அதில் என்ன இருக்குது? அது எப்படி இறைவனின் மனதை குளிர்விக்கும்? கிடையாதல்லவா? அப்போ இறைவனின் மனதை எப்படி, அல்லது இறைவனை எப்படி குளிர்விக்க முடியும்? அந்த அன்பை எப்படி நம்மால் பெற முடியும்னா, நீங்கள் உண்மையான அன்பை காட்டும் பொழுது, இறைவனின் மீது நீங்கள் உண்மையான அன்பை பொழியும் பொழுது, காட்டும் பொழுது மட்டும்தான் நமக்கு இறைவனின் கருணையானது கிடைக்கும். ஏன்னா இந்த உணர்ச்சிகளோடு, அன்பு என்ற உணர்ச்சியோடு, அந்த காதல் என்ற உணர்ச்சியோடு உங்களுக்குள்ள பல உணர்ச்சிகள் இருக்கின்றன. கோபம், சந்தேகம், பொறாமை, இந்த மாதிரி நிறைய உணர்ச்சிகள் எல்லாம் இருக்கின்றன. அதையெல்லாம் கட்டுப்படுத்தி, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தீய எண்ணங்கள் என்று உணர்ந்து அதையெல்லாம் கட்டுப்படுத்தி, அதனினும் ஒரு உயர்ந்த அந்த அன்பு, அந்த காதல் அப்படிங்கிற உணர்வை நீங்கள் இறைவன் மீது காட்டுகிறீர்கள், அதை மற்ற உயிரினங்களின் மீது காட்டுகிறீர்கள். காரணம் என்ன? எல்லோருமே சிவம் அப்படின்னு உணர்ந்து மற்ற உயிரினங்களின் மீது அந்த அன்பை காட்டுகிறீர்கள் அப்படின்னா இறைவன் நம்மை அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொள்கின்றார். யாருக்காகவும் இறங்காத இறைவன் அடியார்களின் உண்மையான அன்பிற்கு இறங்கி வருகிறார். அதனால தான் நம்ம சொல்றது, உண்மையான அன்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களையும் இறைவன் அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொள்கின்றார். அடியார்களை வணங்குவதும் இறைவனை வணங்குவதும் ஒன்றே. உண்மையான அடியாரை வணங்குவதும் இறைவனை வணங்குவதும் ஒன்றே. இந்த அடியார் மீது வைக்கின்ற பாசம் இறைவனின் மீது வைக்கின்ற பாசத்திற்கு ஒப்பாகும். அந்த அன்பு, இந்த பாசம், அந்த ஒரு காதல், இந்த மாதிரி ஒரு அற்புதமான தருணங்கள், அந்த நிகழ்வுகள் எல்லாம் இறைவன் மீது மாறாத நம்பிக்கையை ஏற்படுத்தி உங்களை நல்வழிப்படுத்தி செல்லும் எப்பொழுதுமே.
பிறவா நிலை வேண்டுமென்றால் பிறப்பை அறுக்கக்கூடிய இறைவனை சரணடைதல் வேண்டும். அந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமான் மீது அளவில்லாத அன்பை வைக்க வேண்டும். சிவபெருமானை மனதார ஏற்றுக்கொண்டு நமசிவாய் என்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தால் போதும். அவர் பெருங்கருணை பேராறு. சொல்லப்போனால் சமுத்திரத்தினும் மேலாம், சமுத்திரமெல்லாம் ஒரு ஈடே ஆகாது அவர் அன்புக்கு முன்னாடி, அவரோட கருணைக்கு முன்னாடி. அப்போ அனைத்திற்கும் மேலாம் அவருடைய கருணை பார்வை. அதை பெற வேண்டும் என்றால் உண்மையான அன்பிருந்தால் போதுமானது, அவ்வளவுதான்.
ஆன்மீகம் சம்பந்தமான நமது பதிவுகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருவீர்கள் என்று நம்புகிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விடயத்தை தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கும் போது இறைவனாக பார்த்து சில விஷயங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். நம்ம மனதுக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். அனைத்து கேள்விகளுக்குமான விடை ஒரே நேரத்தில் கிடைக்காவிட்டாலும் அதில் எது உங்களுக்கு தற்போது தேவைப்படுகிறதோ அது சம்பந்தமான விடயத்தை உங்களை தேடி கொண்டு வந்து சேர்ப்பார் இறைவன். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது பல வகைகளில் நம்ம உணர்ந்திருப்போம். சில குழப்பத்தில் இருந்திருப்போம், யார் என்னன்னே தெரியாமல் சொல்லுவாங்க. அதே போல் இப்போ இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்தில் காணொளிகளின் மூலமாக சில ஞானிகள் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்க முடியும். அதற்கான விடைகள் அதன் மூலமாக கிடைத்திருக்கும். அந்த மாதிரி பல வாய்ப்புகளை இறைவன் மக்களின் மனதிற்கு ஏற்ப ஏற்படுத்தி தருகிறார். எப்போவுமே ஆன்மீகத்தில் ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா மட்டும் அந்த உயர்வு கிடைத்து விடுவதில்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா மட்டும் சாப்பாடு வந்துருமானா கிடையாது. அதற்கான உழைப்பு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயமாக இருக்கணும். ஒன்று உழைப்பு வயலில் இறங்கி வேலை செய்கிறதா இருக்கணும். அந்த உணவை தானே தயார் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஆற்றல் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையா பிற தொழில்களில் ஈடுபட்டு பொருளை ஈட்டி அதன் மூலமாக அந்த உணவை சம்பாதிப்பதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு வகையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவானது நம்மை தேடி வரும் அல்லது நமக்கு உடையதாக மாறுகின்றது. எனக்கு உணவு வேண்டும் வேண்டும் வேண்டும்னு எந்தவித முயற்சியும் செய்யாமலே நம்ம உட்கார்ந்த இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னா அதற்கான பலன் எப்பவுமே முழுமையாக கிடைப்பதில்லை. அதே போலத்தான் ஆன்மீகத்தில் ஒரு முயற்சி முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்க வேண்டும். முன்னேற்றம் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடைத்து விடாது. நம்ம என்ன அதற்கான வினையை ஆற்றுகின்றோமோ, இப்போ ஆன்மீகத்தில் தேடுதல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், குருவை தேடுறோம், இல்லை அந்த இறைவனவே சாட்சாத் அந்த பராபரத்தையே நீங்கள் உங்களோட குருவாக ஏற்றுக்கிட்டு தியானத்தின் மூலமாகவோ நீங்கள் செய்கின்ற சில பணிவிடைகளின் மூலமாகவோ அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடமிருந்து வருகின்ற கட்டளைகளை பின்பற்றுகின்றோம் அப்படிங்கும் போது அதுவும் ஒரு முயற்சியாகத்தான் கருதப்படுகிறது. அவர் பல வழிகளில் வழியையும் காட்டுகின்றார்.
அப்படி இருக்க சமயத்தில் நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் அங்கே கிடைக்கக்கூடியது. ஆனால் எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் ஆன்மீகத்தில் வந்துட்டு அது இல்லை இது இல்லை, எனக்கு அந்த ஒரு உணர்வு கிடைக்கல அல்லது அதற்கான பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பொய்மைத்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பாடு தட்டிலிருந்து வாய்க்கு போகணுன்னா நம்ம கையை அதற்கு பயன்படுத்தணும். அப்படியே வச்சுக்கிட்டு வாய்க்குள்ளே போகணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். அது போல தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து கஷ்டம், அதே போல் துயரம், இந்த துர்பாக்கியம்னு சொல்லக்கூடியது இதுவுமே அவசியமாக தான் கருதப்படுகிறது ஆன்மீக வாழ்க்கையில். நான் லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இந்த துன்பம் வந்துட்டாலே அல்லது துயரம் வந்துட்டாலோ அது என்னமோ பெருசாக நினைக்கிற மாதிரியான மனசு தான் அவங்களுக்கு இருக்கும். பெருசானா அது என்ன இறைவன் எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலே தான் சாதாரண மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்மளுமே சில நேரத்தில் அப்படித்தான் வந்துட்டு இறைவனை நினச்சிட்றோம். எவ்வளவு ஆன்மீக ஒரு சிந்தனையில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் வேதனை வருது அப்படிங்கும் போது நம்மளுமே ஏன் ஆண்டவா எனக்கு இவ்வளோ வேதனையை கொடுக்குற அப்படின்னு கேட்டுறோம் நம்மளை மறந்து. ஆனால் அது தவறான விஷயம் அல்லவா? இப்போ ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை வருது, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வருது, அப்போ இறைவன் நம் மனதிலே சில பேத்துக்கு இருப்பதில்லை. இந்த சூழ்நிலையை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு துன்பம் வருது, துயரம் வருது அப்படிங்கும் போது மட்டும் அதுக்கான எல்லா அந்த பொறுப்புகளையும் வந்துட்டு இறைவன்கிட்ட கொடுத்துறது. அவர் தான் கொடுத்தாரு, நான் அனுபவிக்கிறேன், எனக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. இது எவ்வளோ துர்பாக்கியமான நிலை இல்லவா? வருகின்ற இன்பத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம், துன்பத்தை அவரிடம் கொடுத்து விடுகின்றோம். அதாவது அதுக்கான காரணத்தை அவரை காட்டி விடுகின்றோம். எப்பவுமே ஒரே ஒரு விஷயம், இன்பம் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் போது ஒருவன் இறைவனை நினைக்கின்றான் அப்படிங்கும் போது அவன் பாக்கியவான் அல்லது அவன்தான் ஞானி. ஏன்னா துன்பம் வரும்போது எல்லாருமே இறைவனை நினைப்போம், கஷ்டம் வரும்போது ஆண்டவா என்னை காப்பாத்துன்னு எல்லாருமே இறைவனை நினைப்போம். ஆனால் ஒரு உயர்ந்தபட்ச ஒரு சந்தோஷம் வருகிறது அப்படிங்கும்போது தன்னிலை மறக்காமல் இறைவனை நினைக்கின்றார், இது எல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த நினைவு ஒருவரிடம் இருக்கும் போது அவர் ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு உச்சம் அடைகின்றார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம மனசை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. உணர்ச்சி வசப்பட்ட நிலை, எல்லாமே நான் தான் நான் தான்ங்கிற அந்த அகங்காரம் அங்கே குடிகொண்டு விடும். அப்போ இறைவனவே சில பேர் மறந்துடுவாங்க, இதுக்கெல்லாம் காரணம் அவரு அப்படிங்கிறத. ஆனால் அதையும் மறக்காம ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வந்துட்டு தன்னிலை மறக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு பொருள். அது மிக உயர்ந்த குணம். சரி, இப்போ ஏன் இந்த துன்பம் துயரம் இது எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால் நிறைய ஞானிகள் சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே ஒரு விஷயம், இப்போ சில இடங்கள்ல பார்த்தா நம்ம பக்குவப்படுவதற்கு அந்த துன்பம் துயரம் எல்லாம் அவசியமாகிறது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வீட்டில் நீங்கள் ஒரு வேலை வந்துட்டு செய்கிறீங்க, அல்லது வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வெளி உலகத்துக்கே போனதில்லை.
எல்லாமே உங்களை தேடி வருது. வீட்டில் அப்பா அம்மாவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் நீங்கள் எதேர்ச்சியாக வெளியே போக வேண்டியது இருக்குது. எங்கே போய் பால் பாக்கெட் வாங்கணும்னு தெரியாது, எங்கே போய் மளிகை கடையில் எப்படி பேரம் பேசி வாங்கணும்னு தெரியாது, ரொம்ப தடுமாறி போயிடுவோம். அப்போ பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் இப்படி பேரம் பேசுறதுலேயே உங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலைனா, எதேர்ச்சியான ஒரு காலகட்டம் நீங்கள் வந்துட்டு ஒரு 100 மைல் தொலைவு தாண்டி இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னா அந்த இடத்துல போய் புதிதாக ஒரு சூழ்நிலையை நம்மளால் எப்படி கையாள முடியும்? முடியாதல்லவா? அதனால தான் சின்ன சின்னதாக உங்களை பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காக சின்ன சின்ன கஷ்டங்களோ துன்பங்களோ வரும்போது அதிலிருந்து மீண்டு வருவது எப்படி அப்படிங்கிறத உங்களவே யோசிக்க வைக்கின்றார் இறைவன். அதற்கான வழியையும் காட்டுகின்றார். அதை தெரிந்து கொள்கிறீர்கள். அது உங்களுக்கு அனுபவமாக மாறுகிறது. ஆன்மீகத்திலும் அதே போல தான். ஒரு முயற்சி செய்கிறீங்க, தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அந்த ஒரே ஒரு எண்ணத்தில் நம்ம மனதை நிறுத்துறது ரொம்ப கடினமான விஷயமா இருந்தாலும், ஒரு 100 எண்ணங்கள் இருக்கிறது, இன்று நான் 50ஆக குறைத்தேன், நாளை 25ஆக குறைத்தேன், அப்புறம் 10 எண்ணங்களாக குறைத்தேன், அது ஒரு எண்ணமாக மாறுகிறது அப்படிங்கும்போது இது எல்லாம் அனுபவம். எப்படி அதை குறைக்கிறது அப்படிங்கிறது நம்ம மனதுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த துன்பமோ துயரமோ அல்லது துர்பாகியமோ இல்லை அதிர்ஷ்டமின்மையோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அனுபவத்தின் அடிப்படையானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதையே சொல்லி நம்மளை ஏமாத்திக்க முடியுமா அப்படின்னா இது ஏமாற்றுவதற்கான விஷயம் அல்ல. நான் தான் சொல்கின்றேன், குடும்பஸ்தர்களாக இருப்பவர்களுக்கு, லௌகீக வாழ்க்கையில் திளைப்பவர்களுக்கு இது ஏமாற்றமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆன்மீக பாதையில் இறங்கினவங்களுக்கு இதோட அவசியமானது புரிந்திருக்கும். ஏன்னா அந்த நிலையிலும் எப்படி அந்த துன்பம் வருகின்ற நிலையில் நான் அதிகமாக இறைவனை நினைக்கின்றேன். அப்ப எப்பவுமே இறைவனோட நினைவுல இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இடத்துல அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக மாறுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எப்பவுமே பக்குவப்பட்டவர்களுக்கு தான் எல்லா பொருளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ சாதாரணமாக சொல்லப்போனால் சித்பவானந்தர் ஐயா வந்துட்டு குறிப்பிடுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாலை நீ கறந்து அப்படியே வச்சுட்ட அப்படின்னா அதுக்கு மேலே ஆடை வராது. அந்த பாலை பக்குவப்படுத்துறீங்க, அதாவது காய்ச்சுறீங்க. காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த உள்ளே இருக்கக்கூடிய நுண்பொருள்கள் எல்லாம் மாறி மேலே ஆடையாக தேங்குது. அதுக்குள்ளே தான் வெண்ணெய் இருக்குது. வெண்ணெயை காய்ச்சும் போது நெய்யாகும், எல்லா விஷயமும் அந்த ஆடைக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு பக்குவப்படுகிறார் அப்படிங்கும் போது தான் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நுண்பொருள் வந்துட்டு தெளிவாக புலப்படும். மாறாக நாம் அப்படியே இருக்கிறோம் அப்படிங்கும் போது அதில் ஒரு பலனும் இல்லாமல் போய்விடும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பொருளை அறிந்து கொள்ள முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாற்பயம். இதை புரிந்து கொண்டால் நமக்கு வருகின்ற துன்பத்தை பற்றி நாம் எப்பொழுதுமே ஒரு பெரிதாக வந்து கவலைப்பட மாட்டோம், அதற்காக வந்து அல்லல் பட மாட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அன்பர்களே. ஓம் நம சிவாய. நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.